அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுகதை நாவல் இலக்கியம் தொடர்பான சிறந்த வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா Pg trb, ug trb ரெண்டுத்துக்குமே பயனுடையதாக இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா பிஜி யூஜி ரெண்டு எது படித்தாலும் சரி, இல்லை காலேஜ் டிஆர்பி படித்தாலும் சரி, எந்த வினாவாக இருந்தாலுமே அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இல்லை எழுபது பர்சன்டேஜ் போர்ஷன் வந்து ஒன்றா தான் இருக்கும். சிலது மட்டும்தான் நம்ம மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த பகுதி பார்த்திங்கன்னா எல்லா தேர்வுகளுக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். முதல் வினா, முதலில் எழுதப்பட்ட உணர்ச்சிமயமான காதல் கதை எதுனா வாவேசு ஐயருடைய குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. முதல்ல எழுதப்பட்ட உணர்ச்சி மத மயமான காதல் கதை எதுனா வாவேசு ஐயர் எழுதிய குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. இரண்டாவது வினா, குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை சிறு காவியம் என்று கூறியவர் யாருன்னா கானா சுப்பிரமணியன். இந்த குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதையை சிறு காவியம் அப்படின்னு குறிப்பிட்டவர் கானாசு கானா சுப்பிரமணியன். மூன்றாவது வினா, தமிழ் சிறுகதையின் திருமூலர் என மௌனியை பாராட்டியவர் யாருன்னா புதுமை பித்தன். தமிழ் சிறுகதையின் திருமூலர் அப்படின்னு சொல்லிட்டு மௌனியை பாராட்டியவர் புதுமை பித்தன். அப்போ தமிழ் சிறுகதையின் திருமூலர் யாருன்னா மௌனி. தமிழ் சிறுகதையின் திருமூலர் மௌனி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியவர் யாருன்னா புதுமை பித்தன். இரண்டு வினாக்கள் இதில் அடங்கியிருக்கு. நான்காவது வினா, தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த மௌனியின் கதை எதுனா அழியாச்சுடர். தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த மௌனியுடைய கதை அழியாச்சுடர். ஐந்தாவது வினா, மௌனியின் மன ஓட்டம் நிறைந்த கதைகள் என்னென்னா பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தால், குடும்பத்தேர். மௌனியுடைய மன ஓட்டம் நிறைந்த கதைகள் என்னென்னா பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தால், குடும்பத்தேர். ஆறாவது வினா, நட்சத்திர குழந்தை என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் யாருன்னா பி எஸ் ராமையா. நட்சத்திர குழந்தை என்ற சிறுகதையின் ஆசிரியர் பி எஸ் ராமையா. ஏழாவது வினா, மௌனியின் கதைகளை தமிழ் இலக்கிய உலகின் தனிச்சிகரம் என்று கூறியவர் யாருன்னா கானா சுப்பிரமணியன். மௌனியின் கதைகளை தமிழ் இலக்கிய உலகின் தனிச்சிகரம் என்று கூறியவர் கானா சுப்பிரமணியன். எட்டாவது வினா, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்கள் வாழ்க்கையை மையமிட்ட கதை எதுனா மூடி இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களின் வாழ்க்கையை மையமிட்ட கதை மூடி இருந்தது. ஒன்பதாவது வினா, இரண்டு பண்ணையாளரின் மாட்டு வண்டி பந்தயத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட கதை கூடுசாலை. இரண்டு பண்ணையாளர்களுடைய மாட்டு வண்டி பந்தயத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட கதைக்கு பேர் கூடுசாலை. பத்தாவது வினா, ராஜபாளையத்தில் நாய்கள் பற்றிய கதை எதுனா வெள்ளை. ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய நாய்கள் பற்றிய கதை வெள்ளை. பதினொன்றாவது வினா, கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றியது எதுனா பந்தயம். கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றிய கதை எதுனா பந்தயம்.
பன்னிரெண்டாவது வினா, மனச்சிக்கலை பற்றிய கதை எதுனா கோபுர விளக்கு. மனச்சிக்கலை எடுத்துரைக்கக்கூடிய கதை கோபுர விளக்கு. பதிமூன்றாவது வினா, பெரிய மனிதர்களின் போலித்தனத்தை பற்றிய கதை எதுனா கங்கா ஸ்நானம். பெரிய மனிதர்களுடைய போலித்தனத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதை கங்கா ஸ்நானம். பதினான்காவது வினா, பள்ளி சிறுவனின் மனநிலையை பற்றிய கதை வீடு. பள்ளி சிறுவர்களுடைய மனநிலையை எடுத்துரைக்கக்கூடிய கதை வீடு. பதினைந்தாவது வினா, சாம்பாரில் பாம்பு குட்டி செத்து கிடப்பது அறிந்தும் அதை சாப்பிட்டு மனிதர் இறக்க நேர்ந்ததால் ஏற்பட்ட பிரச்சனை பற்றிய கூறக்கூடிய கதை எதுனா காண்டாமணி. சாம்பாரில் பாம்பு குட்டி செத்து கிடப்பதை அறிந்தும் அதை சாப்பிட்ட மனிதர்கள் இறக்க நேர்ந்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி கூறக்கூடிய கதைக்கு பெயர் காண்டாமணி. பதினாறாவது வினா, சௌராஷ்டிர மக்களின் வாழ்வியல் போராட்டத்தை மையமாக கொண்டு அதிகமான கதைகளை எழுதியவர் யாருன்னா எம் வி வெங்கட்ராமன். சௌராஷ்டிர மக்களினுடைய வாழ்வியல் போராட்டத்தை மையமாக கொண்டு அதிகமான கதைகளை எழுதியவர் யாருன்னா எம் வி வெங்கட்ராமன். பதினேழாவது வினா, தண்ணீருக்காக மாநகரங்களில் துயரப்படும் மக்களை பற்றிய கதை குளித்து முடிவதற்குள். தண்ணீருக்காக மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் துயரப்படக்கூடிய சம்பவங்களை எல்லாம் வைத்து எழுதப்பட்ட கதை தான் குளித்து முடிவதற்குள். பதினெட்டாவது வினா, சினிமாவில் புலி வேஷம் போட்டு ஆடுபவர்களுடைய அவல அவல நிலைகளை பற்றி குறிப்பிடும் கதை புலிக்கலைஞன். சினிமாவில் புலி வேஷம் போடுபவரின் அவல நிலைகளை பற்றி குறிப்பிடக்கூடிய கதை புலிக்கலைஞன். பத்தொன்பதாவது வினா, முதல் ஞானபீட விருது பெற்றவர் யாருன்னா அகிலன். சித்திரப்பாவை அப்படின்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக முதல் ஞானபீட விருது பெற்றவர் யாருன்னா அகிலன், சித்திரப்பாவை. இருபதாவது வினா, அறிவியல் சிறுகதைகளை தமிழில் எழுதியவர் யாருன்னா சுஜாதா. அறிவியல் சிறுகதைகளை தமிழில் எழுதியவர் சுஜாதா. இருபத்தி ஒன்றாவது வினா, ஊரில் நடந்த கொலைகளுக்காக கணவனை இழந்து காமுகி பாலியல் தொழில் மேற்கொண்டு ஊரை காப்பாற்றும் புரட்சிகரமான கதை தொண்டு. ஊரில் நடந்த கொலைக்காக கணவனை இழந்து காமுகி பாலியல் தொழிலில் ஈடுபட்டு ஊரை காப்பாற்றும் புரட்சிகரமான கதைக்கு பேர் தொண்டு. இருபத்தி ரெண்டாவது வினா, வள்ளிக்கண்ணனின் முதல் கதை சந்திரகாந்துக்கள். வள்ளிக்கண்ணனுடைய முதல் கதை சந்திரகாந்துக்கள். இருபத்தி மூன்றாவது வினா, அறிஞர் அண்ணாவினுடைய முதல் கதை எதுனா கொக்கரக்கோ. அறிஞர் அண்ணாவின் முதல் கதை கொக்கரக்கோ. இருபத்தி நான்காவது வினா, அண்ணாவினுடைய கடைசி கதை எதுனா பொங்கல் விழா. அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய கடைசி கதை பொங்கல் விழா. இருபத்தி ஐந்தாவது வினா, பிரபஞ்சனின் முதல் நாவல் மானுடம் வெல்லும். பிரபஞ்சனுடைய முதல் நாவல் மானுடம் வெல்லும்.
அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையும் நம்ம நாவல் தொடர்பான வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினா உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். P G T R B, U G T R B, college T R B எழுதக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் பயனுடைய பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம learn tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம P G T R B videos பார்த்திங்கன்னா நம்ம learn tamil study சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட் போனீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக கிடைக்கும். முந்தைய பதிவுகளை இந்த வீடியோவுடைய லிங்க்கில் நான் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.